அம்மா, மாதிரி ஆயிட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு போலயே. எத்தனை மணில இருந்து ஃபோன் பண்றாருன்னு வேற தெரிய மாட்டேங்க இந்த மனுஷன். சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன பத்மா, தூக்கம் என்ன முடியலையோ? நீயே இவ்வளவு லேட்டா எழுந்தா எப்படி? போ, பிள்ளைய போயிட்டு எழுப்பி விட்டு கிளம்பு. நேரமாச்சுல்ல, எல்லாரையும் கூட்டிக்கிட்டு சீக்கிரம் வாங்க, சரியா? நான் மண்டபத்துல தான் இருக்கேன்.
நீங்க நைட்ல இருந்து அங்கேயே இருக்கீங்க, வீட்டுக்கு வரவே இல்லையோ?
ஆமா ஆமா, நீ தூங்கிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு தான் போனை பண்ணேன். சீக்கிரம் கிளம்பிட்டு வாங்க, சரியா?
ஆ சரிங்க. அனு, அனு, நேரமாச்சுமா, எந்தி. அனு, நேரமாயிட்டம்மா. ஆ சரிம்மா. என்னம்மா கீழே படுத்து தூங்கிருக்க, மேலே படுத்து தூங்க வேண்டியதானே? அவளை எழுப்பிட்டு. இல்லம்மா, அது வந்து ட்ரெஸ் நைட்டு ரகு எடுத்துட்டு வந்து தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதான் வெளியவே நின்றுட்டு இருந்தானா, நான் வரக்குள்ள பிரியா தூங்கிட்டாங்க. நல்லா தூங்கிட்டு இருந்தாங்களா, எழுப்ப மனசு வரல, அதான் கீழே படுத்துட்டேன். நான் எங்க வீட்ல எல்லாம் கீழே படுத்திருக்கேன், எனக்கு பழக்கம் உண்டு, அதனால பிரச்சனை இல்லை. ஒரு பெட்ஷீட் ஆச்சு எடுத்து போட்டு தூங்க வேண்டியதானம்மா, வெறும் தரையில படுத்துக்கிட்டு இருக்கா, காய்ச்சல்லாம் வந்துட்டா என்ன பண்றது? ஆ பரவாயில்ல, இருக்கட்டும்மா. ஆ சரிம்மா, போ. அந்த சைடு பாத்ரூம் இருக்கு, குளிச்சுட்டு சட்டையை மாத்திட்டு வாங்க. ஆ முதல்ல நானே பிரியாக்கு எல்லா மேக்கப்பும் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்பிக்கிறேம்மா. அது வேற இருக்காம்மா. சரி, நான் அவளை எழுப்பிடுறேன். ஆ பிரியா, பிரியா, எந்தி, என்ன கனவு உலகத்திலே முழுகிட்டியோ? எந்தி, நேரம் என்ன ஆகுது? எடி. எம்மா, இன்னும் ஒரு 5 நிமிஷம் தூங்கிக்கிறேன். எடி, இது என்ன ஸ்கூலா காலேஜ் 5 நிமிஷம் தூங்கிக்கிறேன்னு சொல்றதுக்கும் கல்யாணம்? எந்தி, இவ வார ஒருத்தி. பிரியா எந்திங்க, நேரமாச்சு. கண்ணை மூடிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறத பாரு. எந்திடி, அடி வாங்காத, கல்யாணம் நாளாதுமா. எந்திக்கம் போவாமா, போ, போய் சீக்கிரம் குளி. உன்னை கிளப்பிட்டு தான் அவ கிளம்பணும், நேரமாச்சுல. ஆ சரி அனு, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். ஆ சரி பிரியா, நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, நானும் குளிச்சுட்டு இருக்கேன். வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு மேக்கப் போட்டு நான் கிளம்பிக்கிறேன், சரிங்களா? சீக்கிரம் வாங்க. ஆ சரி அனு. ஏம்மா கடகடன்னு பண்ணு, சரியா? நேரம் வைக்கிறாதீங்க ரெண்டு பேருமா சேர்ந்து. அதுக்கப்புறம் மண்டபத்துல போனா திட்டு தான் விழும் நம்மளுக்கு. அப்பனா பாதியிலே இப்படியே போமா, வரியா? வாய் வாய் வாய பாரு வாய. மாமியார் வீட்டுல போயிட்டு பேசி இதே மாதிரி வாயிலே புடிச்சி உலக்கட்டைய வச்சு அடி அடின்னு அடிப்பாங்க. ஆ அடிப்பாங்க அடிப்பாங்க, அடிக்கிற வரைக்கும் நான் சும்மா இருப்பேன். ஏட்டி சும்மா இரு, அவங்க அத்தைய பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கா, பக்கத்துல தான் அனு இருக்கா. அனு அதெல்லாம் ஒண்ணும் நினைச்சுக்க மாட்டான். என்ன அனு? <laughs> சரி போங்க, போய் குளிச்சுட்டு வாங்க, நேரமாச்சு, கிளம்புவோம். ஆ பிரியா, என்னம்மா என்னம்மா? ஒன்னும் இல்லை மக்கா. உம்மா. மக்கா அழுவாத மக்கா, சரியா? ஆ அம்மா வீடு மாதிரி அங்க இருக்க முடியாது, பார்த்து இருந்து சூதானமா நடந்துக்கணும், சரியாம்மா? ம் அம்மா கிட்ட பேசுற மாதிரி இப்படிலாம் பேசக்கூடாது அங்க போயிட்டு, சரியா? ஆ ம். ஏம்மா நான் இங்கே இருந்துக்கிறேம்மா. எட்டி போ, போய் கிளம்பு. ஆ சரி மக்கா, போ, போய் குளிச்சுட்டு கிளம்பு, சரியா? வருத்தப்படாத. ஆ. விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு புத்தி. போயிட்டு மாமியார் வீட்டுல எப்படிதான் குப்பை கொட்ட போறான்னு எனக்கு ஒன்றும் புரியல. நினைக்கும் போதே பக்கு பக்குன்னுல வருது. என் பிள்ளைய நீ தான் நல்லபடியா கரையத்தணும் கடவுளே. ஐயோ, மைனி வேற இருக்காங்களா, அவங்களே போய் எழுப்பணுமே. சரி, போயிட்டு நேரமா அவங்களே எழுப்பிடுவோம். மைனி, மைனி. என்ன பத்மா வாய்ஸ் கேக்குது? விடிஞ்சிட்டோ, அதான் குரல் கொடுத்துட்டு இருக்கா போல. ஐயோ மைனி, பத்மா, நான் எழுந்துட்டேன். இந்த உன் அண்ணனை எழுப்புறேன், எழுப்பிட்டு வரமா, குளிச்சுட்டு வர ரெடி ஆகி. ஆ சரி அண்ணி. இன்னி கொஞ்சம் சீக்கிரமா கிளம்புங்க. ஆ ஆ சரிம்மா. பொண்ணு கிளம்பிட்டாளா? இல்ல நீ அவளை அனு கிளப்பிக்கிட்டு இருக்கா. சரிங்களா? அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி கார்ல வரட்டும். நம்ம அதுக்குள்ள முன்னாடி போயிட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிடலாம். என்ன சொல்றீங்க? அவ ரேஸ்மா, அதுக்கப்புறம் அனு மூணு பேரும் ஒண்ணா வரட்டும். ஆ சரி, நான் அண்ணனை எழுப்பிட்டு நம்ம மூணு பேரும் கார்ல போவோம். மத்த ஆட்கள்லாம் வரக்கு வேன் எல்லாம் ரெடி பண்ணியாச்சா? ஆமா நீ எல்லாம் வேனும் ரெடி பண்ணியாச்சு. அதெல்லாம் அவரு பாத்துப்பாரு, அவர் மண்டபத்துல தான் இருக்காரு. வேனுக்கெல்லாம் காலையிலேயே சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் ஆல்ரெடி ஏற்பாடு பண்ணியாச்சு அண்மைனி, நாங்க கிளம்ப வேண்டியதான். ஆ சரி. ஏங்க ஏங்க நேரமாச்சு எந்திங்க, நான் போய் குளிச்சுட்டு வரேன். அதுக்குள்ள எந்தி நீங்களும் குளிங்க. ஏங்க உங்களை தான்.
ஆ சரிதா சரி. நீ நேரம் என்ன ஆகுது?
மணி 4:45 ஆயிட்டுங்க. எந்திங்க, நம்ம எந்தி கொஞ்சம் முன்னாடியே போனாதானே அங்க இருக்க வேலையெல்லாம் பார்க்க முடியும். எல்லா வேலையும் ஒரே ஆளா மாத்திட்டு இருக்காரு போல உங்க மாப்பிள்ளை. நைட்டு தூங்குறது கூட வீட்டுக்கு வரலன்னு நினைக்கேன். எந்திங்க, நம்ம கொஞ்சம் போயிட்டு அவருக்கு வேலை கொஞ்சம் குறைச்சா தானே அவரு இப்போ கல்யாணத்தப்போ மாப்பிள்ளை பக்கத்துல நிக்கணும்ல.
ஆ சரிம்மா, போ, நீ போய் குளிச்சுட்டு வா, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
ஆ சரிங்க.
முத்துமாரி, எல்லா ட்ரெஸ்ஸும் ஓகே தானேயா? ட்ரெஸ் எல்லாம்
எங்கண்ணே இந்த வேட்டி சட்டைக்கு ஃபேண்ட் சட்டையே போட்டுருக்கலாம் போல. எல்லாம் தொலை தொலைன்னு தொங்குது, நல்லாவே இருக்கு பாக்குறதுக்கு.
என்னதே, ஒரு நாளைக்கு அப்படிதான்டே இருக்கும், போட்டுக்கோ.
ஆமா மச்சான், ஒரு நாளைக்கு அப்படிதான் இருக்கும்.
என்னண்ணே எல்லாரும் சேர்ந்து கிண்டல் பண்றீங்களா ரெண்டு பேரும்?
இங்க நீ கிளம்பியாச்சு, அங்க பிரியா கிளம்பியாச்சா என்ன ஏதுன்னு தெரியல ஒன்னும். இன்னும் எங்க வீட்டு ஆட்கள்லாம் என்ன பண்றாங்கன்னே தெரியல. நாங்க மட்டும் கிளம்பி வந்துட்டோம்.
மச்சான், உங்க தங்கச்சி கிளம்புறதுக்கு எப்படி 2 ஹவர் ஆகும். அதையும் இதையும் எடுத்து வச்சிருக்கா. என்ன பண்ண போறான்னு ஒன்னும் புரியல.
அம்மா நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கு. ஐயா சின்னதர,
ஆ சொல்லுங்கக்கோ.
அவன் கழுத்துல மாலையை போட்டு கூட்டிட்டு வாயா, சரியா?
அது அப்பா அவங்க மாதிரி தானே பண்ணுவாங்க.
நீயும் அப்பா தான்யா?
ஆ சரி சரிக்கா.
மாலைலாம் எங்க இருக்கு?
மாலை அந்த ரூம்ல இருக்கு. எல்லாரும் கிளம்பி வந்தாச்சு, நீங்க தான் வரல இன்னும்.
என்னது, எல்லாரும் கிளம்பி வந்தாச்சா? என் பொண்டாட்டி கூடவா?
ஆமா, அவங்க எல்லாம் வேன்ல போயிட்டாங்க அப்பமே. நம்ம வந்துட்டு தான் போக வேண்டியது இருக்கு. அதுக்கப்புறமா பூமாரியும் சத்யா சோனி நம்ம கூட வராங்க கார்ல.
அப்படியா, சரி சரி, அப்ப கிளம்புவோம்.
ஆ மாலை மாத்தி கூட்டு வரேன்.
சீக்கிரம் வாங்கய்யா, நேரமாக்கிடாதீங்க. அதெல்லாம் நேரமாவதுமா, போ வரோம்.
சரி வா முத்துமாரி, போவோம்.
ஆ சரிண்ணே. ஓ, ரொம்ப மேக்கப்பா இருக்கல, கரெக்டா இருக்கா? கரெக்டா இருக்கு பிரியா, உங்களுக்கு எல்லாமே சூப்பரா அமைஞ்சிருக்கு, சரிங்களா? நீங்க பயப்படாதீங்க. நீங்க பயப்படுறது உங்க மூஞ்சிட்டே தெரியுது. அதனால நீங்க சிரிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க மூஞ்ச, சரியா? ஐயோ அனு, நீங்க வர பயம் எடுக்காதீங்க, ரொம்ப பயமா இருக்கு எனக்கே, பதட்டமா வேற இருக்கு. இந்த ரகு வந்தா கூட கொஞ்ச நேரம் ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருப்போமா தெரியாது. இப்ப ரொம்ப பயமா இருக்கு எனக்கு.
அவங்க வந்துட்டேன்னு தான் சொன்னாங்க. இப்பதான் ஃபோன் பண்ணாங்க, வந்துருவாங்க, பயப்படாதீங்க. அவங்க கூட இருந்தா கொஞ்சம் ஜாலியா இருக்கும். என்ன உங்களுக்கு பேசிக்கிட்டே? ஆமா அனு, அவன் ஏதாச்சும் சொல்லிட்டே இருப்பானா அதுலயே இதுவாயிரும். இப்ப நான் எங்க எனக்கு பயமா இருக்கு. பயப்படாதீங்க, மேல சத்தெல்லாம் கேட்டுட்டு மாப்பிள்ளை வீடு வந்துட்டாங்கன்னு நினைக்கேன். ஐயோ நானே மாப்பிள்ளை வீடு தான், நான் இங்க நின்னுகிட்டு இருக்கேன். சரி மண்டபத்து ஸ்டேஜ்ல பாப்போம் சரியா? அனு எனக்காண்டி கொஞ்ச நேரம் இருங்களேன், யாருமே இல்லாம தனியா விட்டு போகாதீங்க, ஒரு மாதிரி இருக்கு. நான் வேணா உங்க அம்மா வர சொல்லட்டா? இல்ல வேண்டாம், நீங்களே இருங்க. ஆ சரி, ஆனா அழகா இருக்கீங்க நீங்க. Thanks Raghu.
அனு அழகா இருக்கியா அனு? நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க. செயின் எங்க? கழுத்துல அன்னைக்கு கொடுத்தேன்ல, அம்மா உனக்கு எவ்வளவு ஆசையா கொடுத்தாங்க, செயினையும் போடவே இல்லை நீ. ம் அனு உன்னதான் கேக்குறேன்.
இல்ல எது பேசுறதாலும் கொஞ்சம் முன்னாடி வந்து பேசலாம். உன் கழுத்து வர தெரிய மாட்டேங்குது, கழுத்து திருப்ப முடியல, இறுக்கி போட்டு கட்டி வச்சிருக்கா.
வரேன் இரு.
ரகு நல்லா இருக்கனா? இது மேக்கப் அனு தான் போட்டு விட்டா. ரொம்ப அதிகமா இருக்கோ?
இல்ல இல்ல அழகாதான் இருக்கு. சரியா?
ரகு பயமா இருக்குல்ல?
ம் இருக்கு இருக்கும். முத்துமாரில வந்துட்டான், பாத்துட்டு தான் வரேன். நீ பாத்துட்டியா?
எப்படி இருக்காங்க அவங்க?
முந்தா நேத்து பாத்தி அதே மாதிரிதான் இருக்காங்க.
இந்த மாதிரி பேசாதல.
உனக்கு என்ன பிரச்சனை இப்போ சொல்லு?
தெரியல ரகு, பயத்துல ஏதேதோ வளர்றேன்னு மட்டும் தெரியுது.
சரி உன்கிட்ட எல்லாம் பேச வரல, நான் அனு கிட்ட பேச வந்தேன். சரி தள்ளி போ கொஞ்சம்.
ஓவரா பண்ணாத சரியா? இது என்ன கல்யாணம்? ஆமா ஆளை பாரு, கல்யாணத்துக்கு வந்துட்டு என்ன வேலை பாத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி.
நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உன் கல்யாணத்துக்கு வந்த நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ? நான் என் ஆளை பார்க்க வந்தேன். ஏய் ஆளை பாருடா, இவங்கள பாக்குறதுக்காண்டி அங்கிருந்து மெனக்கட்டு வருவாங்க வேலையெல்லாம் போட்டுட்டு. எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா எனக்கு? ம்
அப்ப ஏன்டே வர நீ? உன்னை யாராச்சும் கூப்பிட்டாங்களா? நீ வராத தானே சொல்றேன்.
எம்மா தாயே, நான் தான் சொல்றேன்ல உன்னை பார்க்க வரலன்னு சொல்லி. நான் அணுவை பார்க்க வந்தேன் சரியா? ம் அணுவை பார்த்துட்டேன். அனு இப்பவுமே வர்றதா இருந்தா கூட அப்படியே கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிருவேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அனுதான் வர மாட்டேங்கா. ச்சே.
அச்சா சும்மா இருங்க அனு. ஐயோ நீங்க வேற சும்மா இருங்க, உங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலையே இல்ல. சரி நான் முத்துமாரி கிட்ட போறேன், அவனை பார்க்கவே இல்லை.
ஓய்
அனு கூப்பிட்டுட்டு இருக்கால ரகு. ஐ சும்மா இருங்க. அனு வெக்கப்படுறா ரகு. அனு எனக்கு கொஞ்சம் வாஷ்ரூம் போகணும், நான் வாஷ்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
லேட்டாவே வா.
ரகு
இல்ல சொன்னேன், நீ அவசர அவசரமா ஏதாச்சும் கலைச்சு விட்டுற கூடாதுல்ல மேக்கப்ப, அதனால பொறுமையா வான்னு சொன்னேன்.
நீ எதுக்கு சொல்றேன்னு தெரியும், ஓவரா பண்ணாத. நானும் போறேன்.
கொன்னுருவேன் நில்லு.
சரி நான் போறேன், இதுக்கு மேல இங்க இருந்தா எனக்கு மரியாதை இல்லைன்னு நினைக்கிறேன்.
பிரியா தான் கரெக்டா புரிஞ்சுப்பா.
ரகு ஏன் இப்படிலாம் பண்றீங்க? எனக்கு வெக்க வெக்கமா வருது, தள்ளி வாங்க, என்ன வெளியே போகணும். ஏன் இப்படி பார்த்துட்டே இருக்கீங்க ரகு? ரகு தள்ளி வாங்கன்னு சொல்றேன்ல, எவ்வளவு நேரம் இப்படி பார்த்துட்டே இருப்பீங்க?
உன்னால முடிஞ்சா போய்க்கோ.
இப்படிலாம் பண்ணாதீங்க ரகு, ஏன் இப்படிலாம் பண்றீங்க?
சரி நேத்து என்ன சொன்ன நைட்டு?
நான் எதுவுமே சொல்லவே இல்லை.
பொய் சொல்லாத திருடி.
யார், நானா?
ஆமா, என்னையே திருடிட்டல. ம், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நேத்துல இருந்து உன் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கேன். ஆ, ஒரு விஷயத்துக்காண்டி தரமாட்டேன்னுட்டு இருக்க. ஒழுங்கு மரியாதை கொடுத்துரு. நானா எடுத்துக்கிட்டேன்னா சேதாரம் அதிகமா இருக்கும், பாத்துக்கோ.
ஆ, தருவாங்க தருவாங்க. எங்களுக்கு வேற வேலை இல்லை, அப்படி போங்க. ஆமா.
சரி, அப்ப நானா எடுத்துக்க வேண்டியதுதான்.
சும்மா இருங்க.
அனு, நீ தானே சொன்ன நேத்து நாளைக்கு தரேன்னு சொல்லி, இப்ப ஏமாத்துறியா என்ன நீ? ஹாஸ்பிட்டல்ல இருந்து எவ்வளவு அவசர அவசரமா வந்திருக்கேன் தெரியுமா? ம், நைட்டெல்லாம் தூங்கல, வேலையோ வேலை, டயர்டா இருக்கு. நீ இப்ப குடுக்கறதால தான் எனர்ஜியா இருக்கணும் நல்லா.
ஆ, நல்ல நினப்பு தான் உங்களுக்கு.
ஏன் செயின் போடவே இல்ல?
அது அங்க பக்கத்துல அந்த ரூம்ல தான் இருக்கு, போடணும்.
நான் போட்டுவிடவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நானே போட்டுக்கிறேன்.
ஏன் நான் போடக்கூடாதா? உன்னை நான் தொடக்கூடாதா?
எப்ப சாமி, நீ இப்படி எல்லாம் பேசி கடைசியில எங்க வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க கொஞ்சம் ஆள் கிளம்புறீங்களா வெளியே?
வாய் அதிகமா இருக்கு. ஆ,
ஏன் இப்ப கிட்ட வரீங்க? தள்ளி போங்க.
போக முடியாது.
ரகு.
என்ன?
தள்ளி போங்கன்னு சொன்னேன். இது மண்டபம், வீடு இல்ல. யாராச்சும் வந்துருவாங்க, போங்க தள்ளி. ஆமா.
ப்ளீஸ் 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 ப்ளீஸ், எவ்வளோ நாள் கேட்டுட்டு இருக்கேன். ம், ஒன்னே ஒன்று, ஒன்னே ஒன்று, ப்ளீஸ், என் செல்லம்ல.
இல்ல, போடா திருடா, போ வெளியே போ, அடி வாங்காத போ.
ஓ, திருடனா? அப்ப இந்த திருடன் என்ன பண்றான்னு பாக்குறியா?
ரகு, யாராச்சும் வந்துருவாங்க, சொல்றதை கேளுங்க, போங்க, தள்ளி போங்க.
இவ்வளவு டிஸ்டன்ஸ் ஓகேவா? இல்ல ரூம்க்கு வெளியே போயிட்டு பேசுவா?
கோவமா?
ஆமா, கோவத்துலதான் இருக்கேன்.
கோவம்னு சொல்லிட்டு சிரிக்கா மாதிரி இருக்கு.
நான்லாம் ஒன்னும் சிரிக்கவே இல்லையே. உனக்கு அப்படி தெரியுமா இருக்கும். இப்ப நான் கேட்டது வருமா வராதா?
வராது.
சரி, ஓகே, பாய். எனக்கும் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ரகு.
பின்ன என்ன, நீ தான் தரமாட்டேன்னு சொல்லிட்டல.
திருடா, இங்க வா.
சரியா?
தரேன், இப்ப இல்ல, அப்புறம் போ.
சரி, அப்புறமா தா. இப்போ ஒரு வாட்டி மாமானாச்சு கூப்பிடேன்.
ஓவரா பண்ணாத, போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஒரு வாட்டி தானே கூப்பிட சொல்றேன், ப்ளீஸ் எனக்காண்டி கூப்பிடு.
ஐயோ போங்க, நீங்க வேற, சும்மா இருங்க.
இப்ப நீ கூப்பிடலன்னா போக மாட்டேன். இங்க பாரு, பொண்ணை தேடி வந்துருவாங்க. பொண்ணு இல்ல, நம்ம ரெண்டு பேர் தான் ரூம்ல இருக்கோம். உனக்கு தான் ஏதாச்சும் பேர் வரும், பாத்துக்கோ. ஆமா.
ரகு போங்க ரகு, யாராச்சும் எதனா நினைக்க போறாங்க.
நினைச்சா நினைக்கட்டும். என் பொண்டாட்டி கூட நான் இருக்கேன். யார் என்ன நினைப்பா, யார் என்ன சொல்லுவா சொல்லு?
நினைப்பு தான் பொழப்ப கெடுக்குதான். ஆளை பாரு ஆளை, பொண்டாட்டியாமே பொண்டாட்டி, இன்னும் கல்யாணமே ஆகலையா அதுக்குள்ள பொண்டாட்டி. ஏன் அப்படி கூட்டிட்டு போயிருங்களேன்.
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. வரியா? அப்படியே போயிருவோம். ம்?
ஆ வருவாங்க வருவாங்க.
வரமாட்டியா?
வருவேன். ரகு.
என்ன லூசு?
அழகா இருக்கீங்க.
பொய் சொல்லாத.
உண்மையாதான்.
நீ அழகா இருக்க, அதை பார்த்த உடனே எனக்கு உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு தோணுச்சு. ஆனா நீ கேட்கவும் இல்லை, கொடுக்கவும் இல்லை.
எப்பவும் ஒரே நினப்பு தான். லூஸ் மாமா, போடா வெளியே.
என்ன சொன்ன, என்ன சொன்ன?
நான் எதுவும் சொல்லையே.
ஆ, உண்மைய சொல்லு.
நான் எதுவுமே சொல்லல.
ப்ளீஸ் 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 சொல்லு சொல்லு.
ஐயோ, நான் எதுவும் சொல்லல, வெளியே போங்க. பிரியா வர சத்தம் கேக்குது.
ஆஹா, போக மாட்டேன்.
போங்க.
போக மாட்டேன்.
ரகு மாமா போங்க.
இன்னொரு வாட்டி.
ரகு மாமா போங்க.
ஆ?
போடா லூசி.
ஆ, அடி பாவி, இப்படியெல்லாம் பேசுவியா நீ?
ஏன் பேசக்கூடாதா?
பேசலாம் பேசலாம், பேசு பேசு. இதுக்கெல்லாம் உனக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு.
என்ன பனிஷ்மெண்ட்?
என்னைக்காச்சும் தனியா மாட்டுவலடி, அப்ப இருக்கு உனக்கு.
இப்பவும் தனியா தான் இருக்கேன்.
அனு.
Love you.
Ah, love you love you. இதெல்லாம் நல்லா பேசு, கேட்டா மட்டும் கொடுக்காத. அனு.
அவ்வளவுதான், வெளியே போ.
போக மாட்டேன்.
வெளியே போடா திருடா. ரகு சார்.
சொல்லு.
சார், இங்க நான் கூப்பிடுறேன். அச்சோ, என்ன மேடம் பண்றீங்க ரெண்டு பேரும்? சும்மா பேசிட்டு தான் இருந்தோம். பேசுற சத்தம் தான் உச்சி உச்சின்னு கேக்குதோ?
ஏ லூசு.
என்ன சார், கல்யாணம் எனக்கு இல்ல, ஆனா நீ தானே என்னென்னமோ பண்ற.
பைத்தியம், அமைதியா இரு பைத்தியம். முத்துமாரி வந்துட்டான்.
ஆ, வந்து என்ன பிரயோஜனம்?
ஆஹா, இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும் மேடத்துக்கு பயத்தை.
அனு, சும்மா இருங்க. பிரியா.
அம்மா.
ரகு, இங்க என்ன பண்ற நீ?
சும்மா பிரியாவை பார்த்துட்டு போக வந்தம்மா.
ரகு, அப்படியா ரகு?
ஏம்மா தாயே, சும்மா இரு.
பிரியா, உன்னை கூப்பிடுறாங்க, சீக்கிரமா போவோம். அனு, நீயும் வாமா. ஆ, சரிங்க அத்தை.
அனு, நான் மேல வெயிட் பண்றேன், வா சரியா?
ம், போங்க, சீக்கிரம் வாங்கம்மா, நேரமாச்சு. ஆ.
சரி அனு, பாய். பிரியா வா, ஸ்டேஜ்ல பார்க்கலாம்.
ரகு, என் கூடயே இல்ல.
ஆ, இப்படிதான் சொல்லுவேன், அங்க வந்தா கண்டுக்க கூட மாட்டேன். என்கேஜ்மெண்ட்டுக்கே பார்த்துட்டேன். முத்து மாதிரி வந்த உடனே ஆளை கழட்டி விட்டல நீ.
கல்யாணம்ல கொஞ்சம் பயமா இருக்குல்ல, என் கூடயே இரு.
லூசி, நான்லாம் நிக்க கூடாது லூசி, நான் அங்கேயே நிக்கிறேன் சரியா? எல்லாருமே உன் கூட தான் இருப்பாங்க. வா சரியா? இப்படி சிரிச்சு முகத்தோடயே வா, பயப்படாத. ம்?
ஆ, சரில. அனு, போமா. ஆ, போவோம் பிரியா, வாங்க.